பாவாங்க. ஒரு 5 நிமிடம் யார் பேரும் சொல்ல வேணாம், சப்ஜெக்ட்டுக்கு போங்க. ஒரு 5 நிமிஷத்தில் முடிங்க. காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமா கேட்டுக்கோ. நோ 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 நோ, கொஞ்சம் இருங்க. அதெல்லாம் இருங்க. இந்த போலீஸ் சும்மா சட்டங்கள்லாம் சொல்லாதீங்க. திமுக போய் சட்டம் சொல்லுங்கள். 10 மணிக்கு தான் முடிக்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் தான் 10 மணிக்கு முடிக்கணும். அதனால் அவர் பேசுவார்.
வரலாற்று சிறப்புமிகு வணக்கத்துடைய பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் பன்மனை செம்மலுடைய 108வது பிறந்த நாள் விழாவுடைய நிகழ்ச்சியின் தலைவர், ஆற்றல் மிகுந்த சட்டப்பேரவை 10 ஆண்டு கால சிறப்பாக பணியாற்றியவர். ஏன்னா நான்லாம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இழுக்கக்கூடியவன். காலத்தின் சூழ்நிலையை கருதி ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு 10 வரி சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்த நிகழ்ச்சியிலே குறுகிய காலகட்டம் இருந்தாலும் சிறப்பான முறையிலே வாதாடி பல்வேறு கருத்துக்களை பேச அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் குப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னதாக பல்வேறு கருத்துக்களை சுருக்கமாக விளக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பிரிவுடைய மாநிலத்துடைய துணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் சிவசங்கரி அவர்களே, ஏன்னா அந்த நோட்டீஸில் எல்லா பேரும் சொல்ல முடியும், எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவரை பற்றி சொல்லணுன்னா பலாயிரக்கணக்கான கருத்துகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கழகம் தோன்றி 53 ஆண்டுகள். 1972 அக்டோபர் திங்கள் 17 இந்த கழகம் உதயமாகிறது. 1184 சட்டமன்ற உறுப்பினர் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். 53 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில், 53 ஆண்டுகள் ஆட்சி நம்ம கட்சிக்கு வயசு. ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் சொல்லக்கூடிய பல மாவட்ட தலைநகரில் பேசக்கூடியவர்கள். ஏன்னா இவ்வளவு சிறப்பான முறையில் இங்கே பார்க்கும்போது பொதுக்குழுவில் மாட்டப்பட்ட பேனர் மாட்டுகிறார். அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் நான் வியப்பாக வந்தேன். என்னடா இவ்வளோ செலவு பண்ணி அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் பேனருக்கே செலவு பண்ணியிருக்கார். இது பொதுக்குழு தான் நான் பார்த்தேன், நான் பிரமிச்சு போனேன். ஏன்னா நான் வந்து தருமபுரி மாவட்டம் பிரிச்சி, கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த ஊரை சார்ந்தவன். எங்கள் ஊரில் அரசியலில் மிகப்பெரியவர்கள் ஒன்று தம்பித்துறை, அடுத்தது KP Anbazhagan, துணை பொதுச் செயலாளர் முனுசாமி, அந்த ஊருக்காரன் நான். ஏன்னா தலைமையில் அறிவிக்கப்பட்ட கூட்டங்கள். அண்ணன் சொன்னார் 5 நிமிஷம்னு, ஒரே நிமிஷம்னா கூட என்ட்ரி போடணும்.
இவ்வளவு செலவு பண்ணி கூட்டத்தை நடத்தி உலக வரலாற்றில் இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் அவர்கள் சத்தியவதி திரைப்படத்தில் ஆரம்பித்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் 136 திரைப்படங்கள். அது திரைப்படம் அல்ல, அது ஒரு பல்கலைக்கழகத்துடைய போதனைகள். ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் இப்போ நான் ஏழு மொழியில் பேசுகிறேன். நான் Tamil, English, Hindi, Urdu, Telugu, Malayalam, Kannada, Konkani. I know seven languages. அம்மா கிட்ட பேசி நான் பெரிய கப்பு சீல்டு வாங்கினேன். டெல்லியிலேருந்து 15 பொண்ணு வந்தாங்க. What is our name என்ன? குலோப் ஜான்னார். Is very sweet name, come அப்படின்னு கேட்டான். அரே துமாரா நாம் பௌத் ஸ்வீட் ஹே, இதர் ஆவ் அப்படின்னு கேட்டான். நான் கேட்டேன், how many election contest to the parliament, DMK or ADMK? Yes, DMK, they get it to party of the DMK Tamil Nadu. No chance. Again 39 parliament, 37 has win to the ADMK, doctor புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.